ஒன்று யோவான் ஒன்று ஏழு. கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேத பகுதி நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் அவரிடத்தில் நாம் மனம் கசந்து, ஆண்டவரே, நான் செய்தது பாவம், இந்த பாவியை மன்னியும், உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக நான் வாழ உம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தும் அப்படி என்று நாம் மனம் கசந்து தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து அவர் அண்டையிலே நம்மை சேர்த்து கொள்ள அவருடைய நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் நாம் எப்பொழுதும் வாழ்ந்திட பரிசுத்த ஆவியினாலே நிரப்புவார். இனி நாம் செய்து வருகிற பாவங்களை தொடர்ந்து செய்யாதபடி தேவனுக்கு பயபக்தி உரியவர்களாய் மாறி அவர் நம்மை பார்க்கிறார், அவர் நம்மை கண்காணிக்கிறார் என்ற தெய்வ பயம் நமக்குள் இருந்தால் போதும், நம்மை கர்த்தர் நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக அவர் இரத்தத்தினாலே கழுவி நம்மை சுத்திகரிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நாம் இந்த நாள் முழுவதும் எத்தனையோ விதமான காரியங்களை தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டோம். ஆனால் ஆனால் இப்பொழுது இந்த நாளிலே நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக கர்த்தரிடத்தில் மன்னிப்பின் விண்ணப்பத்தை ஏறெடுப்போம். கர்த்தர் அதை கா கேட்டு சந்தோஷமடைந்து உங்களை நம்ம அனைவரையும் பரலோக ராஜ்யத்துக்கு சேர்த்து கொள்வார். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.